MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுப்பதற்காக முதலமைச்சர் mkstalin Delhi சென்றிருக்கிறார், பங்கெடுத்தும் இருக்கிறார். பிரதமர் மோடி உடனான சந்திப்பு எப்படி பாக்குறீங்க?
இந்த 4 ஆண்டுகளாக காலை பிடிச்சாங்க, கையை பிடிச்சாங்க, இடுப்பை பிடிச்சாங்க. இப்போ தொண்டையை பிடித்திருக்கிறார்கள். அதுக்கு மேலே மூச்சு திணறல் வந்துடும். அதுக்காக கொஞ்சம்
யார் தொண்டையை யார் பிடிச்சா?
மாநில அரசின் தொண்டையை மத்திய அரசு பிடித்திருக்கிறது. அதால் இதுக்கு மேலேயும் நாம் இப்படி இருந்தோம்னா சிக்கலாயிடுன்றதுக்காக போயிருக்காருன்னா எல்லாரும் பேசிக்கிறாங்க. நாங்கள் 1 ரூபா தரோம், 29 காசு தராங்க. அதை கடந்து உங்கள் அப்பா வீட்டு காசா கொடுக்க வேண்டியது தானே அப்படிலாம் பேசி கொண்டிருந்தவர்கள் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு பேசினவங்க இன்றைக்கி ஒன்றும் சிறப்பு அழைப்புலாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் இப்போ லாஸ்ட் டைம் எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான். இதற்கு ஒரு முதலமைச்சர் போக வேண்டிய அவசியம் கூட இல்லை. நிதித்துறையை சார்ந்தவர்கள் போனாலே போதும், இல்லை நம்ம தலைமை செயலாளர் அந்த ரேங்கில் உள்ளவங்க போனாலே போதும். என்ன இவ்வளோ திட்டம் ஒதுக்கியிருக்கோம் நாங்கள், இந்த விஷயங்களுக்கு நீங்கள் இதை செலவு பண்ணணும். இப்போ இவங்க கேட்டுலாம் அங்கே வாங்க போகிறது கிடையாது. இதில் கேட்டு வாங்குற விஷயமே இல்லைங்க. அவங்க ஒதுக்கியிருப்பாங்க, என்னென்ன திட்டங்களுக்கு இவ்வளோ ஒதுக்கியிருக்கிறோம், இதை இப்படி இப்படி நீங்கள் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிற கூட்டம் தான் இது. நிதி வாங்குறதுக்குன்னா நீ தனியாலாம் போயிருக்கணும். இது வந்து ஒரு 10-50 பேர் உட்காந்துருப்பாங்கன்னு வச்சுங்க. இப்போ இந்தியாவில் உள்ள மாநில முதல்வர்களோ அல்லது முதல்வரை சார்ந்த நபர்களோ இருக்கிற கூட்டத்தில் நீங்கள் எப்படி பர்சனலாக பேசுவீங்க? அப்போ பர்சனலாக பேசுனா வேற ஒன்றுக்கு தான் பேசணும். இந்த கூட்டத்தின் வழியாக பர்சனலாக பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு, ஐயா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க தான் போயிருக்கிறதா எல்லாரும் பார்க்குறாங்க.
இல்ல என்னதான் இருந்தாலும் தமிழ்நாட்டின் நலன் 4 வருஷமா இங்க இருந்து கேட்டு போதும் தரல, இப்ப டைரக்டா போய் கேட்க போறோம்.
ஏன் 3வது வருஷம் கூட போயிருக்கலாம்ல சார்? ஒப்ப வீட்டு காசான்னு மோடியை பார்த்து ஒத்தைக்கு ஒத்தைக்கு கூப்பிடுற மாதிரி கேட்டீங்க. இப்போ எப்படி உங்கள் அப்பா வீட்டு அவங்க அப்பா வீட்டு காசை கேட்க போறீங்களா? எப்படி இது? ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கணும்ல. என்ன வேணாலும் பேசலான்னு பேசிட்டு இப்போ ஏன் அப்படி போறீங்க? சரி, 4 ஆண்டுகள் இப்போ நீங்கள் கடந்த ஆட்சியில் வந்து இப்போ நீங்கள் 4 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி கடன் வாங்கிக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஆண்டு தானே, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டு போங்க. உங்களை யார் வந்து ஏதாவது சொன்னாங்களா? இத்தனை ஆண்டுகளாக இல்லாத கடனை நீங்கள் அப்படியே இந்த 4 ஆண்டுகளில் டபுள் மடங்காக மாற்றிட்டீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு யாராவது கேட்டோமா? இல்லை உங்களையும் என்னையும் கேட்டு தான் கடன் வாங்குறாங்களா? இல்லை கடன் வாங்கின காசை என்ன பண்ணுறதா ஏதாவது சொல்கிறாங்களா? ஒன்றும் இல்லைல்ல. என்றைக்காவது ஒரு நாள் இந்த அறிக்கைகள் வருகிற போது தான் ஐயோ இவ்வளோ கடன் வாங்கிட்டாங்களா தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் தன்மானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள் வந்து ஒரு வருஷம் பல்ல கட்சின்னு இருந்திருக்கலாம்ல. ஏன் உங்களுக்கு இந்த நெருக்கடி? இப்போ செந்தில் பாலாஜி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பிடிச்ச போது வெட்டுருவேன், குத்திருவேன், பார்த்துருவேன், கித்துருவேன், தொட்டுப்பார், சீண்டிப்பார் அப்படிலாம் டைலாக் விட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் அது அப்படியே குறைஞ்சிக்கினே வந்தது. இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் விவகாரம் இது வந்து நேரடியாக உங்கள் குடும்பத்திற்கு வரப்போகிறது, அந்த மாதிரி வர மாதிரி போகுது சார். இது சும்மா சார் திடீர்னு ஒரு 2 நாளைக்கு சத்தம் போடுவாங்க சார், அதுக்கப்புறம் சைலண்ட்டாக ஆகிடும். இருந்தாலும் இது தொடர்ந்து விடுமோ என்ற அச்சத்தில் இவர் வந்து இன்னைக்கு போயிருக்கிறார் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா பொதுவாகவே திமுக தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன வேணாலும் பண்ணும்.
ம்.
இந்த கருணாநிதி இந்த உயிரை கையில் பிடிச்சின்னு இன்னைக்கு இருக்கிறேன்னா காங்கிரஸையும் காங்கிரஸ் கட்சியும் கருவறுக்கவே இந்த கருணாநிதி உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு மேடைகளில் பேசினவர்.
ம்.
மிசா காலத்தில் என் வீட்டில் வந்து சோதனை என்ற பெயரில் என் மனைவியை அரை நிர்வாணமாக்கி மாடிப்படிகளில் ஏற விட்டு நடந்தார்கள். ஏன்னா மறைவான இடத்தில் வைரங்கள் வைடூரியங்களை மறைத்து வைத்திருப்பார் என்று அப்படி வந்து ரொம்ப கீழ்த்தரமான சோதனை பண்ணாங்க. அன்றைக்கே இந்த கருணாநிதி இறந்திருக்க வேண்டும். நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னால் காங்கிரஸையும் இந்திரா காந்தியும் கருவறுக்கத்தான் இருக்கிறேன் அப்படின்னு மேடையெங்கும் பேசிய கருணாநிதி அவர்கள் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னார். இதை விட குரலி வித்தன் கூட இதை சொல்லலாம். யாராவது அடிக்க முடியுமா? அரசியலில் அணிமாறுவது இயல்பு. ஆனால் ஒரு குறுகிய காலத்தில் அணிமாறுவதுங்கிறது எதுக்கு? ஆட்சி தான் தன்னை சார்ந்தவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று அது திமுகவின் அடிப்படை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய அரசு இந்திய அரசுன்னு ஒரு சர்ச்சை முதல்ல இவங்க ஆரம்பிச்சாங்கல்ல. தமிழ்நாடு முழுக்க வெளியில பேசுகிற போது ஒன்றிய அரசின் பிரதமர், ஒன்றிய அரசின் பிரதமர் அப்படிலாம் பேசினே இருந்தாங்க. நேரு ஸ்டேடியத்தில் வந்து இந்த நலத்திட்ட விழாக்களை தொடங்கி வைக்க வந்த பிரதமர் வச்சுக்கின்னு எல்லாரும் பார்த்ததுதான். பிரதமர் வச்சுட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசின் பிரதமர்னு சொல்லி மோடி அவர்கள் மூக்கை உடைப்பார் அப்படின்னு எல்லாரும் கையை தட்ட கரெக்டாக கையை வச்சிருந்தாங்க. கடைசியில் இந்திய அரசின் பிரதமர்ன்ட்டார் பார்த்தீங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? தனக்குன்னு இருக்கிற போது அதை வந்து அவர்கள் எதை வேணுமானாலும் பயன்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வந்து போட்டி இல்லை, ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு, உன் மூஞ்சி நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னா சந்திரசேகர ராவ் மாதிரில நீங்கள் இருந்திருக்கணும். ஆந்திராவுக்கு வந்தவர் வந்து மெட்ரோ திட்டங்களை தொடங்கி வைக்க வருகிறார். ஒரு பிரைம் மினிஸ்டர் போகலையே, சீஃப் மினிஸ்டர் போகலையே, புரோட்டோகால் படி போகணும்ல, போகலையே. இப்போ கேரளாவில் வந்து கவர்னர் இல்லாமல் சட்டமன்றம் நடக்குது, அவரோட உரை தொடக்க உரை இல்லாமல் சட்டமன்றம் நடக்குது இல்லை, நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க? அப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு? ஆட்டுக்கு தாடி வச்சானா தாடி இல்லைன்னா என்ன? அதுக்கு தாடின்னு ஒன்று இருக்குன்னா தெரியுமா ஆட்டுக்கு? ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க அப்புறம் ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு வந்து கவர்னர் எதுக்குன்றீங்க. ஆனால் உங்களுக்கு தேவைப்படுகிற போது அந்த கவர்னர் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்ட வரலாறும் தமிழகத்தில் இருக்கா இல்லையா? அதால் இவர்களை தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதை வேணுமானாலும் செய்வார்கள். இன்றைக்கு ஒரு ஆபத்தில் இருக்கிற போது இதை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு இவர் போகிறார்கள். இப்போ நீங்கள் நேரடியாக இந்த இப்போ நடந்த காஷ்மீர் சம்பந்தமாக பாகிஸ்தானில் நடந்த விஷயத்தை இவங்க என்ன சொன்னாங்க, இது திட்டமிட்டு மத்திய அரசு செய்கிற ஒரு பொய் சண்டை அப்படிதான் சொன்னாங்க. அதை விட இவர்களுடைய நம்ம மணி அவர்கள் சொல்கிற மாதிரி அண்ணா அறிவாலயத்தில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிற கூட்டணி என்ற பெயரில் உள்ள 100 அல்சேஷன்களை கட்டி வைத்திருக்கிறார்கள் சொன்னார் இல்லையா? அதில் ஒரு 2-3 விட்டு இந்த சண்டையே வந்து வேணும்னே வந்து இந்தியா பண்ணுச்சு, பாகிஸ்தான் இதில் ஒன்றும் பண்ணலை, அவர்கள் வந்து அந்த தீவிரவாத செயல்கள்லாம் ஈடுபடல, இவர்களுக்கு தெரிந்த அதை விட ஒரு கூடுதலாக மோடி அங்கே போக போகிறார், அந்த போகிறனால அது நடக்கப் போகிறது என்பது தெரிந்தே மோடி அவர்கள் அந்த பயணத்தை ரத்து செய்து விட்டு போய்விட்டார், ஏற்கனவே இவர்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. அப்பவும் அதுக்கு வந்து இவங்க கம்முன்னு தானே இருந்தாங்க. ஒரு கூட்டணியின் கீழே இருக்கிறவர்கள் பேசுகிற பேச்சு கூட்டணி தலைமையை கட்டுப்படுத்துமா படுத்தாதா, இல்லை அதற்கு பொறுப்பேற்க நிலையில் அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா, அப்படிலாம் பேசிட்டு இன்னைக்கு இந்த வாரோட உண்மை நிலையை சொல்லி இந்தியா இதில் எதுவும் தவறு இழைக்கவில்லை, இந்தியா சரியான நடவடிக்கையை எடுக்கிறது அப்படின்னு அதை சொல்லுவதற்கு அதை பரப்புவதற்கு ஒரு குழு போகுது இல்லையா? அந்த ஒரு குழுவுக்கு கனிமொழி எப்படி போகிறாங்க தலைமையா?
கௌரவம், திமுக கிடைச்ச கௌரவம்.
என்ன கௌரவம்?
எதிர்கட்சிகளுக்கும் சம உரிமை கொடுக்குது பிஜேபி.
இல்லை, என்ன விஷயத்துக்காக போறாங்க?
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ஆதரவு திரட்ட போறாங்க.
ஏன் நீ தான் அது வந்து இது பொய், இது பிஜேபி திட்டமிட்டு நடத்துனது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, மனித உரிமையை நீங்கள் பறிக்கிறீங்க, காஷ்மீரில் வந்து நீங்கள் அந்த 370 எடுத்தது தப்பு.
இந்த விவகாரத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு பேரணி எல்லாம் நடத்துனாங்க சார்.
சார் அது முடிஞ்ச பிறகு சார், இப்போ இதில் இப்போ நீங்கள் மோடி இதில் செஞ்சது சரின்னு சொல்ல வரீங்களா? சொல்லுங்க. இல்லை சரியான நடவடிக்கை மோடி எடுத்திருக்காரு.
ராணுவத்தின் நடவடிக்கை சரின்றாங்க.
ராணுவம்னா தனியாக போயிடுச்சா? பிரைம் மினிஸ்டர் சொல்லாமல் ராணுவம் போயிடுமா? என்ன சார் இது? இல்லை வேற நாட்டு பிரைம் மினிஸ்டரா மோடி? மோடி அவர்கள் தானே கண்ட்ரோலு. நீங்கள் தான் சொல்கிறீங்க இது திட்டமிட்டு பிஜேபி RSS இதை பொய்யா இதை நடத்தினார்கள்னு சொல்கிறீங்க. இப்போ பொய்யா உண்மைன்னு சொல்ல போறீங்களா நீங்கள்? என்ன சொல்ல வரீங்க? அப்போது உங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது மத்திய அரசால். நாம் இப்போ மத்திய அரசுக்கு இல்லைங்க நாங்கள் கொஞ்சம் இணக்கமாக தாங்க இருக்கிறோம், சும்மா நாங்கள் வந்து அதாவது இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்குற போது மத்திய அரசில் நாங்கள் இலங்கையோடு என்னென்ன பேசிக்கொண்டிருக்கிறோம் என்ற up to date. அதை வந்து நாங்கள் வந்து கலைஞர் அவர்கிட்ட சொன்னோம். கூடுதலாகவும் நாங்கள் ஒன்று கலைஞர்கிட்ட சொன்னோம். இது வந்து நாங்கள் அஃபிஷியலாக செய்கிற மூவ். நீங்கள் வந்து பொலிட்டிக்கலாக தமிழ்நாட்டில் இதை எதிர்க்கணும்னா நீங்கள் வந்து அந்த பிரபகாண்டாவோ மற்ற உங்கள் நீங்கள் பொலிட்டிக்கலாக என்ன பண்ணுறீங்களோ அதை கொஞ்சம் லைட்டாக பண்ணீங்கன்னு கலைஞர்கிட்ட சொல்லிட்டு தான் இதை பண்ணோம்னாங்கல்ல. அப்போ ஒன்று எதிர்த்துருங்க, இது வந்து பொய் சண்டை, இது பிஜேபி வேண்டுமென்றே சில மாநில தேர்தல்களை கருத்தில் கொண்டு இது வலிமையான நாடு, வலிமையான பிரதமர் என்பதை நிரூபிப்பதற்காக இது நடத்தப்படுதுன்னு சொன்னீங்க. அது அந்த ஸ்டாண்டில் இருந்துட வேண்டியது தானே. இப்போ இந்த ஒரு 20 நாளில் என்ன மாற்றம்? அந்த மாற்றம் தான் இந்த டாஸ்மார்க். அந்த மாற்றம் தான் இவர்களுடைய வீட்டில் பொண்ணெடுத்தவர் மாட்டிக்கொண்டிருக்கார் என்ற நிலையிலிருந்து சரி இதுக்கு மேலேயும் வந்து இப்போ ஒரு செந்தில் பாலாஜி போனால் இன்னொரு முத்துசாமி போட்டுடலாம், ஒரு முத்துசாமி போனால் இன்னொரு கந்தசாமியை கூட போட்டுடலாம். ஆனால் தன் வீட்டில் உள்ளவர் போனால் என்ன பண்ண முடியும்? எதுக்கு தான் அப்போ ஆட்சி அதிகாரம்? தன்னுடைய அடுத்த வாரிசை, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை சிறைக்கு அனுப்பிட்டு நான் முதல்வர் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடைதான்
இப்போ இப்படி போனா காம்ப்ரமைஸ் ஆயிருவாரா மோடி?
வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு தடவை ரைடு வர்ற போதும் முடிஞ்சுது, இதோட முடிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் சார் எந்த ஒரு பெரிய ஸ்கேமுமே ஒரு அமைச்சராகவோ ஒரு அதிகாரிகள் மட்டத்தில் நின்று விடாது சார். அது எது வரைக்கும் வரும்? மேலே வரைக்கும் வரும்ல. அப்போது கீழே தொட்டோம்னா அதோட கனெக்டிவிட்டி எங்கே இருக்கும்? மேலே வரைக்கும் வரணும்ல. அப்போது ஒவ்வொரு முறை ரேடு வருகிற போதும் இதோடு முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறோம். ஒரு 2 நாள் பரபரப்பாக பேசப்படுகிறது. இப்போ நம்ம டாஸ்மார்க் விவகாரத்தை எடுத்துங்க. இது அறிவித்த உடனே டாஸ்மார்க் அலுவலக முற்றுகை பிஜேபி பண்ணிச்சு. இது அப்படி அப்படியே தொட்டு தொட்டு இங்கே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் நிறுவனத்தின் மீது இந்த அலிகேஷனை சொல்லக்கூடாது. டாஸ்மார்க் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஊழியர்கள் சார், ஊழியர்கள்லாம் சேர்ந்து தான் சார் இந்த நிறுவனம். ஒட்டுமொத்தமாக இப்போ டாஸ்மார்க் ஊழல்னா நம்ம எக்மூரில் இருக்கிற கட்டடத்தை சீல் வைக்க போகிறாங்க, இல்லை அதை பிடிச்சி 2 மாதம் ஜெயிலில் போடணும் சொல்ல போகிறாங்க. அதில் உள்ள அதிகாரிகள் தானே. அப்போது நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த வாதங்களின் அடிப்படையில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக டாஸ்மார்க் நிறுவனத்தையே சொல்லிடாதீங்க. ஏன்னா டாஸ்மார்க் நிறுவனம் சில்லறை வணிகத்தில் ஈடுபட்டு அது கொடுத்து அதில் தவறு நடந்த போது ஒரு 41 எஃப்ஐஆர்களை மாநில அரசு தான் போட்டிருக்கு அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அது சட்டப்படி சரி ஏற்றுக்கொள்ளப்படலாம்னு வச்சுங்களேன். ஆனால் அது அந்த டாஸ்மார்க் எம்டியோடு நின்றுமா? இப்போ நம்ம முதலமைச்சர் சொன்னார், டாஸ்மார்க்கில் வந்து ஊழலே இல்லை அப்படின்னு சொன்னார். இது எப்படி நம்ம ஊழலே இல்லைன்னு சொல்ல முடியும்? இப்போ இவங்க அந்த ரீபாட்லிங் சொல்கிறது, பணத்தை திருப்பி கொடுக்கறது, இல்லை இப்படி சொல்லலாம், வந்து அரசுக்கு வர வேண்டிய அந்த ஆயத்தீர்வை இல்லாமல் போலியான லேபிள்களை ஒட்டி விற்கிறது, இல்லை லேபிளே இல்லாமல் விற்கிறது. ஒரு 12 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு டாஸ்மார்க் நடக்குது. மீதம் இருக்கிற மற்ற நேரங்களில் இன்னொரு டாஸ்மார்க் பேரலாக நடக்குது. அதெல்லாம் கூட நம்ம விட்டுருவோம் சார். அதுக்கெல்லாம் ஊழல் நடந்திருக்கும், இல்லை பார் லைசன்ஸ் இல்லாமல் பார் நடத்திருப்பாங்க, அதெல்லாம் கூட நம்ம விட்டுருவோம். ஒரு கேஸுக்கு இவ்வளோ காசு கொடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு அதிகாரிகள் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் போய் கண்டுபிடிக்க வேண்டியது. இயல்பா தமிழகத்தில் ஒரு நாளைக்கு 1,28,00,000 பேர் குடிக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு கோடின்னு கணக்கு வைப்போம். 1 கோடி பேர் ஒரு குவார்ட்டர்னு கணக்கு வைப்போம். ஒரு ஃபுல் குடிக்கிறவங்களாம் இருக்கான், ஆஃப் குடிக்கிறவங்களாம் இருக்கான், நம்ம அதுக்குள்ளேயே போகல. ஒரு ஆவரேஜாக ஒரு ஆள் ஒரு குவார்ட்டர் வாங்குறான்னு வச்சுக்கோங்க. 1 கோடி பேர் போய் வாங்குறான்னா 1 கோடி குவார்ட்டர். ஒரு குவார்ட்டருக்கு 10 ரூபான்னா 10 கோடி ரூபா அசால்ட்டாக வந்துடும். அப்போ 30 நாளைக்கு 300 கோடி ரூபா. ஒரு வருடத்திற்கு 3600 கோடி ரூபாய். இதுக்கு பேப்பர் தேவையில்லை, எவிடன்ஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற 1 கோடி பேர் சாட்சி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் முதல்வர் சொல்கிறாரு அதில் ஊழலே நடக்கலை. ஒரு சிலர் சொல்கிறாங்க அது ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமா அந்த டாஸ்மார்க் ஊழியர்கள் பண்ணுறாங்க, அதிகாரிகள் மட்டத்தோடு நிற்குது அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுங்க. ஒரு கடையில் ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு 50,000 குவார்ட்டர் விற்கிது. ஒரு குவார்ட்டருக்கு 10 ரூபான்னா 5 லட்ச ரூபா. அந்த 5 பேரும் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா எடுக்கிறாங்களா? அப்போ டாஸ்மார்க் வேலைக்கு தானே எல்லாம் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து வருவாள்ல. ஒரு நாளைக்கு 1 லட்சம்னா ஒரு மாதத்துக்கு 30 லட்சம், ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 360 லட்சம், இன்னும் 3 கோடி 60 லட்சம் வருது. அதுக்கு நான் ஒரு 2 கோடி ரூபா கொடுத்துட்டு வரலாமே, நமக்கு வந்து 1 கோடி 60 லட்ச ரூபா மிச்சமாச்சே அப்படின்னு எல்லாம் ஒன்றும் அந்த வேலைக்கு வந்துடுவான்ல. அப்போ இதை எப்படி நாம் வந்து இதோட கட் பண்ண முடியும்? டாஸ்மார்க் ஊழியர்கள், டாஸ்மார்க் எம்டி வரை இதோட நிறுத்திட முடியுமாங்க? எம்டி ஒரு இடத்துல வந்து சரக்கை பர்ச்சேஸ் பண்ணுறான்னு வச்சுங்க, அவர் இஷ்டத்துக்கு அவர் பண்ணிட்டு வரா, அதுக்கு எதுக்கு அமைச்சர்? இப்போ நம்ம ஒரு 2-3 கம்பெனி சொல்கிறாங்களா, எஸ்என்ஜே எல்லாம் சொல்கிறோம்ல, ஏன் குறிப்பிட்டு அந்த எஸ்என்ஜே கம்பெனியில் எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க? அவர் வந்து எம்டியாக முடிவு பண்ணதா, அந்த விசாகனா முடிவு பண்ணதா? பண்ண முடியுமா அவரால்? சாதாரணமாக இந்த கவர்மெண்ட்டில் இடையில எல்லாரும் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, ஒரு 10-20 லட்ச ரூபா கான்ட்ராக்ட் மட்டும்தான் அதிகாரிகளாகவும் அந்த துறையாகவும் முடிவு பண்ணுறது, மிச்சம் எல்லாமே வேற எங்கிருந்தோ முடிவு பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்கிற போது இவ்வளவு இப்போ நீங்கள் நம்ம பிடிஆர் சொன்ன மாதிரி 30,000 கோடி 30% லீக்கேஜ் இப்படி வைப்போம் சார். 30% லீக்கேஜ்னா கிட்டத்தட்ட 48,000 கோடி டாஸ்மார்க் கடந்த ஆண்டு விற்றுருக்கும். நீங்கள் அரசு கணக்கே வைங்க, இந்த கணக்கு வந்து 12லேருந்து 10 மணி நேரம், மிச்சம் 14 மணி நேரம் இருக்குது.
அப்போது 10 மணி நேரத்தில் 30% லீக்கேஜ் அப்படின்னா மற்றது 100% லீக்கேஜ் தானே, இது கணக்கில் வராது தானே மற்றது. அப்போது 48 கோடியில் 30% போடுவோம். 50 கோடினா ஒரு 30%னா 15,000 கோடி. அப்போது ஆக்சுவலாக இந்த 48 + 15 நியரிங் 55 கோடி வந்திருக்கும் இவங்க கணக்குப்படியே 12லேருந்து 10. அப்போது இவ்வளவு பெரிய ஸ்கேம், இவ்வளவு பெரிய ஊழல், பணம் கொழிக்கிற விஷயம் ஒரு அதிகாரிகளால் செய்ய போனால் டாஸ்மார்க் எப்படி தமிழ்நாட்டை வாங்கிட்டு வர, நீங்கள் விலை கொடுத்துருங்க நாங்கள் வாங்கிக்கிறோங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நீங்கள் ஆட்சி மாறினீங்கன்னா நாங்கள் எப்படி அடுத்து வரவங்க என்ன போட மாட்டாங்க, கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு கூட வாங்கிட்டு வர. அப்போது இது முழுக்க முழுக்க இது ஒரு சர்க்கிள் சார். வெறும் 100 கோடி சார் அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணது 100 கோடி. 100 கோடி அவர் கமிஷன் ஏஜென்ட்டாக இருந்தார். சில விஷயங்களை வந்து லிபரல் பண்ணுறார், கொஞ்சம் விலக்கு தரார், அதில் அவருக்கு ஒரு 100 கோடி ரூபா வந்ததாக சொல்கிறாங்க, அவ்வளோதான். பட் ஆனால் ஒரு 40 கோடிக்கு அதில் கணக்கு வந்தது, வந்து கேஷாக கொடுத்தாங்க. கோவா தேர்தலில் வந்து நான் ரிசீவ் பண்ணேன், நாங்கள் ரிசீவரும் சொல்லிட்டாரு. இப்போ அந்த சர்க்கிள் முடிஞ்சுது. வெறும் இது இயல்பாக நடக்கிறது. எல்லா கவர்மெண்ட்லேயும் இந்த சப்ளை பண்ணதுக்கு கமிஷனுங்கிறது இயல்பாக நடக்கும். அதை வந்து இது எந்த ஆட்சியாக இருந்தாலும் அது நடக்க தான் செய்யும்னு வச்சுங்க. என்ன ஒன்று, அந்த சதவீதம் தான் கூடும் குறையும்னு வச்சுங்க. அப்போ அதுக்கு அவர் சிறைக்கு போனார்ல, 100க்கே அப்படின்னா லட்சன்றாங்க, 40,000ன்றாங்க, 50,000ன்றாங்க, 1 லட்சம் கோடின்றாங்க. அப்போது இந்த சூழல், இது 4 ஆண்டுகள் இந்த சூழல் இல்லை, இப்போ இந்த லாஸ்ட்டாக தானே இந்த சூழல். அதற்காக இப்போ அதிக காப்பாற்றானே சார் ஆகணும். இப்போ இவர் கூட சரி பார்க்கலான்னா கூட வீட்டில் இருக்கவங்க எப்படி சார் விடுவாங்க? யாராக இருந்தாலும் நீ வந்து டெல்லிக்கு ராஜா இருந்தாலும் வந்து வீட்டுக்கு புள்ள தானே. அப்படிங்கிறபோது அப்போ இந்த செல்வாக்கெல்லாம் எதுக்கு? அப்போ நீ எதையாவது பண்ணி என்னையாவது பண்ணு அப்படின்னு தானே. இன்றைக்கி வந்து அவங்க குடும்பத்துலேருந்து 2 பேர் வந்து அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரில. அப்ஸ்காண்டாக கூட கோச்சிப்பாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு தெரில அப்படின்ற நிலவி. அப்போது இது எவ்வளோ சீரியஸாக இருக்குது. இது சமாளிப்பதற்கு ஒரு தகப்பனா நீங்கள் வந்து, நீங்கள் ஒரு முதல்வராக அதெல்லாம் தப்பு என்ன வேணாலும் சொல்லுங்கள், ஒரு தகப்பனா அவர் செய்வது சரின்றார்.
டெல்லிக்கு போயிருப்பது சரி.
ஆமாம் சார், ஒரு ஒரு
இல்ல அப்படி இந்த விஷயத்துக்காக போலாம்னா அவர் போய் ராகுல் காந்தியும் பாக்குறாரு, சோனியா காந்தி அம்மாவையும் பாக்குறாரு.
ஆமாம் பார்க்கலாம். அப்புறம் என்ன சொல்லுவீங்க? நாங்கள் சொன்ன பத்தியா கரெக்டாக இவர் மட்டும் தான் போய் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா ஏற்கனவே டெல்லியில் வந்து திமுக கட்சி அலுவலகம் திறந்தாங்க. அப்போ ராகுலுக்கோ சோனியாவுக்கோ அழைப்பு இல்லை. ஆனால் பிரைம் மினிஸ்டருக்கு கூப்பிட்டாங்க. சரி, பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு சரி நம்ம வந்து டெல்லியில் இருக்கிறோம், டெல்லியில் பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, சரி ஒரு வார்த்தை சும்மா கூப்பிடுவோம். நட்டாவை கூப்பிட்டாங்க பார்த்தீங்களா? ஏன் நட்டாவை ஏன் கூப்பிடுறாங்க?
அதுதான் திமுக. அதால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.